நாகை தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கார்த்திகா திருத்துறைப்பூண்டியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வேதாரண்யம் சாலையில் உள்ள பெட்ரோல் பங்க் ஒன்றிற்கு சென்ற கார்த்திகா வாகனங்களுக்கு பெட்ரோல் போட்டு வாகன ஓட்டிகளிடம் வாக்கு கேட்டார். நாகை தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செல்வராஜுவுக்கு ஆதரவாக அமைச்சர் ரகுபதி அக்கரைப்பேட்டையில் மீனவ மக்களிடையே வாக்கு சேகரித்தார். கச்சத்தீவு ராமநாதபுரம் ராஜாவிற்கு சொந்தமானது என்றும் அவரது வாரிசுகளைக் கொண்டு கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுப்போம் எனவும் அவர் தெரிவித்தார். சிக்கல் பகுதியில் தனியாக சென்று நூதன வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட செல்வராஜ் கிராமிய பாடல்களை பாடி வாக்காளர்களை கவர்ந்தார். மயிலாடுதுறை அதிமுக வேட்பாளர் பாபு கும்பகோணம் அருகே பரப்புரை மேற்கொண்டார். அம்மா சத்திரத்தில் உள்ள தறி ஒன்றில் பட்டுச் சேலையை நெசவு செய்தவாறே அவர் வாக்கு சேகரித்தார். புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் சித்த மருத்துவர் மேனகா வாக்காளர்களின் வீடு தேடிச் சென்று மருத்துவம் பார்த்து வாக்கு சேகரித்து வருகிறார்.
கை கால் வலிலாம் இருக்கு. கிழங்கெல்லாம் சாப்பிடாதீங்க. மூலிகை மருத்துவம் எடுத்துக்கோங்க, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க.
செங்கத்தில் திருவண்ணாமலை பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமனை அறிமுகம் செய்யும் கூட்டத்திற்கு அவர் நான்கு மணி நேரம் தாமதமாக வந்ததால் சலசலப்பு நிலவியது. கூட்டணி கட்சிகளுக்கு பாஜகவினர் உரிய மரியாதை அளிக்க வேண்டும் என வேட்பாளர் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே அங்கிருந்து வெளியேறிய கூட்டணி கட்சியினர் பிரியாணிக்கு போட்டி போட்டுக் கொண்டு ரகளையில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.